தங்க ஆபரணங்கள் என்றாலே சுமங்கலி ஜுவல்லர்ஸ் தான். 45 வருடமாக தனக்கென்று ஒரு அடையாளத்தை கொண்டுள்ள சுமங்கலி ஜுவல்லர்ஸ் தற்போது கோவை கிராஸ்கட் ரோட்டில் மிக பிரம்மாண்டமான மூன்றாவது கிளை துவக்கம். கோவையில் பிரம்மாண்ட முறையில் சுமங்கலி நகை கடை திறப்பு விழா நடைபெற்றது. கோவையில் தங்க நகை வணிகத்தில் 45 வருட பாரம்பரியமிக்க சுமங்கலி ஜுவல்லர்ஸின் மூன்றாவது கிளை திறப்பு விழா நடைபெற்றது. கோவை கிராஸ்கட் ரோட்டில் சுமங்கலி ஜுவல்லர்ஸ் சேர்மன் AR Viswanathan, திருமதி கிரிஜா விஸ்வநாதன் ஷோரூமை திறந்து வைத்தனர். முதல் தளத்தில் தனித்துவமாக ஆன்டிக் நகைகள், இரண்டாம் தளத்தில் வஜ்ரா டைமண்ட் கலெக்ஷன்கள், மூன்றாவது தளத்தில் தங்க நகை விற்பனை பிரத்யேகமாக செயல்படுகிறது. தொடர்ந்து ஆதரவளித்து வரும் வாடிக்கையாளர்களுக்கு திறப்பு விழா சிறப்பு சலுகையாக தங்க நகைகளுக்கு சேதாரத்தில் 25% தள்ளுபடி, வைரம் கேரட்டிற்கு 15,000. திறப்பு விழாவில் சிறப்புரையாற்றிய சேர்மன் AR Viswanathan கூறுகையில், 45 வருட கடின உழைப்பின் பலனாக மூன்றாவது ஷோரூமை வாடிக்கையாளர்களின் ஆதரவுடன் பிரம்மாண்டமாக துவக்கியுள்ளோம். எனது மகன்கள் செந்தில், அஷ்யந்த் இருவரும் அமெரிக்காவில் ஜெமாலஜிஸ்ட் துறை சார்ந்த படிப்பையும் படித்து சுமங்கலி ஜுவல்லர்ஸின் வளர்ச்சிக்கு ஆணிவேராக உள்ளனர். மக்களின் ஆதரவோடு இன்னும் பல கிளைகள் வரும் காலங்களில் துவக்கப்படும் என்று பெருமையுடன் கூறினார். மேலும் திறப்பு விழாவில் பி செந்தில்குமார், துருதி செந்தில்குமார், இயக்குநர்கள் அஷ்யந்த் ஸ்குவியா, அஷ்யந்த் மற்றும் சேர்மன் AR Viswanathan, அவரது மகள் அனிதா, மருமகன் ராம் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் கோவையைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்களும் வாடிக்கையாளர்களும் கலந்து கொண்டனர்.
Viswanathan from Sumangali Jewellers Coimbatore. இது கோயம்புத்தூர்ல எங்களோட தேர்ட் பிரான்ச்சுங்க, கிராஸ்கட் ரோட்ல. இந்த பிரான்ச்சில் பார்த்தீங்கன்னா மூணு ஃப்ளோர் இருக்குது. ஒரு floor full of gold antique ஜுவல்லரிங்க, second floor full of diamonds, high end diamonds. ஒரு சின்ன ஜிம்கிலேருந்து டைமண்ட் ஒட்டியானம் வரைக்கும் எல்லா ஐட்டம்ஸும் இருக்குங்க. தேர்ட் ஃப்ளோர் வந்து ஃபுல்லாக Italian collections and men's கலெக்ஷன்ஸுங்க. இந்த ஸ்டோரோட ஸ்பெஷாலிட்டி வந்து நம்ம ஒட்டியானம் கலெக்ஷன் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. சவுத் இந்தியாவிலேயே ஹையஸ்ட் ஒட்டியானம் கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட தான் இருக்குது. இப்போ இனாகுரல் ஆஃபராக 25% off on the value addition, அப்புறம் 15,000 rupees per carat ஆஃபராக இருக்குங்க. So please do come. Thank you.
அங்க ட்ரெடிஷ்னல் டிசைன்ஸ் நிறைய வச்சிருந்தோம். இங்க வந்து கொஞ்சம் light weight collections, trendy collections நிறைய இந்த மார்க்கெட்ல கேட்கறாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன ஐட்டம் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க. ஸோ இன்னைக்கு லேட்டஸ்ட் இத்தாலியன் ஜுவல்லரியில ஃபுல் கான்சன்ட்ரேஷன் இருக்கு. நிறைய டிசைன்ஸ் இருக்கு இத்தாலியன் ஜுவல்லரி. வெட்டிங் கலெக்ஷன்ஸ் நமக்கு தான் பெஸ்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க கோயம்புத்தூர்லயே. நீங்க ஒரு ஒட்டியானம் 15 பவுன்ல இருந்து 125 பவுன் வரைக்கும் ரெடியிலேயே பார்க்கலாம். அதோட மேட்சிங் ஹாரம், வங்கி, நெத்திச்சுட்டி எல்லாம் ஒரு செட்டு 1 கிலோ வரைக்குமே ரெடியிலேயே இருக்கு. Have the best collections. நகாஸ்க்கு கிட்டத்தட்ட ஏழு நேஷனல் அவார்டு வாங்கியிருக்கோம். ஸோ அதோட ஒர்க்மேன்ஷிப் என்ன பெஸ்ட்டுங்கிறது நீங்க நேரில் வந்து பார்க்கும்போது தெரியும். உங்களோட வெட்டிங் பர்ச்சேசஸ்க்கு இந்த ஒரு கடைக்கு வந்தாலே போதுங்க. நெத்திச்சுட்டிலேருந்து காதில் போடுற கொலுசு வரைக்கும் எல்லாமே இங்கேயே கிடச்சிரும். ஒரு சின்ன ஐட்டத்துலேருந்து பெரிய ஐட்டம் வரைக்கும், ஒரு ஒட்டியானத்துலேருந்து ஜிம்கி வரைக்கும் எல்லா நகையுமே இங்கேயே கிடச்சிரும். Thank you.